அப்போ புத்திர செல்வம் தடைகள் விலகும், திருமண தடைகள் கண்டிப்பாக நீங்கும். அப்போ உங்களுக்கு மாங்கல்ய பலம் உங்களுக்கு ஓரளவுக்கு அதிகரிக்கும்னு சொல்லலாம். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ஒரு கிரகம் இல்லை, ரெண்டு கிரகம் இல்லை, நாலு கிரகங்கள் உட்காந்துருக்குது. பதினொன்றாம் இடம்ன்றது லாபஸ்தானம். ஒவ்வொரு மனிதருக்குமே நம்ம பார்க்க வேண்டிய இடம், முக்கியமான இடம் எதுன்னா பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடம்னா லாபஸ்தானம். அப்போ அந்த லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கக்கூடிய கிரகம் வந்து எத்தனை கிரகம் உட்காந்துருக்கிறாருன்னா நாலு கிரகங்கள் உட்காந்துருக்குது. இதுவே ஒரு பெரிய விஷயங்க. மாத கிரகங்கள் சொல்கிறதே இந்த நாலு கிரகங்கள் தான். ஏன்னா வருட கிரகங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகு, கேது, குரு, சனி. அப்போ இந்த சனி பகவான் உங்களுக்கு ஃபேவராக இல்லை, குரு ஃபேவராக இருக்கிறார், நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரகங்கள் சொல்கிறதே நாலு கிரகங்கள், முக்கியமான கிரகங்கள் யார்? செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன். அப்போ இந்த நாலு கிரகங்களும் பதினொன்றாம் இட லாபஸ்தானத்தில் உட்காந்து ஐந்து யோகத்தை ஏற்படுத்தி உட்காந்துருக்கிறாங்க உங்களுக்கு லாபஸ்தானத்தில். இப்படி ஏற்பட்ட காலம் பாருங்க, அற்புதமான காலம். நாலு கிரகங்கள் ஐந்து யோகம். அது எப்படிங்க வரும்? குரு வீட்டில் செவ்வாய் உட்காந்துருக்கிறதுனால குருமங்கள யோகம் ஃபஸ்ட்டு யோகம். குரு வீட்டில் சூரியன் வந்து உட்காந்துருக்கிறதுனால தேவகுரு அசுரகுரு ரெண்டு கு குரு பகவான் அந்த இடத்துல தொடர்பு கொள்றதுனால அது ஒரு யோகம். மூணாவது பார்த்தா குருவும் செவ்வாய் குரு மங்கள யோகம், அதாவது சூரிய மங்கள யோகம். மூணாவது சூரியனும் செவ்வாய் இருக்குதுங்களா, சூரிய மங்கள யோகம். அடுத்தது சுக்கிரனும் அங்கே உட்காந்துருக்கிறாரு, அப்போ சுக்கிர மங்கள யோகம். அடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு புதன் உட்காந்துருக்கிறாரு, அப்போ புதனும் சூரியனும் இருக்கிறதுனால புதன் ஆதித்ய யோகம். சூரியனும் புதனும் உட்காந்துருக்கிறதுனால புதன் ஆதித்ய யோகம். சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறதுனால சுக்கிரமங்கல யோகம். குரு வீட்டில் செவ்வாய் உட்காந்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா குரு மங்கள யோகம். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது குரு வீட்டில் சூரியன் உட்காந்துருக்கிறது, இரு ராஜகிரகங்கள் ஒன்றா உட்காந்துருக்கிறது, அது அற்புதமான காலம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சொல்கிறதுக்கெல்லாம் இல்லைங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஏன்னா கும்பராசிக்காரங்களுடைய நிலைமை இருபத்தி அஞ்சுலெல்லாம் அவ்வளோ கஷ்டம், சொல்லிக்கிறதுக்கெல்லாம் இல்லை. கிட்டத்தட்ட அகல பாதாளத்துக்கே போயிட்டு வந்துட்டீங்க. பிச்சை ஒன்று எடுக்கலை, திருவோடன் எடுத்துக்கிட்டு வெளியில் போகலை. அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு குழப்பங்கள், அவ்வளவு மன அழுத்தம், இது எல்லாமே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்தது. சரி, இருபத்தி ஆறில் அடியெடுத்து வச்சுருக்கோம். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் கும்ப ராசிக்கு பிறந்தவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியாதிபதி சனி பகவான் முந்நூற்றி முப்பத்தி மூணு டிகிரியில், அதாவது பூருட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில், சரிங்களா? அப்போ குருவுடைய நட்சத்திரம் சாரம் வாங்கி குருவுடைய ராசியிலே இருக்கிறார். தன் குருவுடைய நட்சத்திரம் வாங்கி குருவுடைய ராசியிலேயே இப்போ உக்காந்துருக்கிறாரு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான். இப்படி உக்காந்துருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த ஜனவரி மாதம் கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் குறிப்பாக உங்களுக்குன்னே பிறந்த மாதிரி இந்த மாதம் பலன் உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். அதுக்கு ஆதாரம் என்ன சார், கொஞ்சம் தெளிவாக டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான் குரு வீட்டில் உட்காந்துருக்கிறார். இது ஒரு அற்புதமான காலமாச்சுங்களா. அது போக இப்போ குரு பகவான், அதாவதுன்றது குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் இப்போ உட்காந்துருக்கிறாருன்னா உங்களுக்கு பாத சனி. பாத சனின்னா இப்போ முடிய போகுது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடியுதுன்னு கேட்டால் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் அடுத்தது குரு பயிற்சி, சனி சனி பயிற்சி. அதனால் பார்த்துட்டிங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி வந்து உங்களுக்கு பாத சனியாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு சனி மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்படுத்தி பார்க்குறாரு. ஆனால் அதை தவிர மீதி எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருக்குதுன்னு தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ சனி பகவான் மட்டும் கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது நவகிரக பரிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. திருநள்ளாறு போகிறது, நவகிரகத்தை சுற்றுறது, சனிக்கிழமை விரதம் பிடிக்கிறது, சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளும் சோறும் பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்றது, சனி பகவான் கோயிலில் எள் தீபம் போடுறது, இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நவகிரக பரிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சனியுடைய தாக்கம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதாவது அந்த மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? அதனால் பார்த்துட்டிங்க அப்படின்னா சனியுடைய அது அதனுடைய பவர் மட்டும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு அவரு கூட உங்களுக்கு நல்லதான் பண்ணுவார். ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும் புள்ளி மாதிரி இருக்கிற விஷயம் சனி பகவான் மட்டும்தான். அதனால் அவர் ஒதுக்கி வைங்க, பார்த்துக்கலாம். அடுத்தபடி உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு முதல் காரணம், குரு வந்து உங்கள் ராசி தான் பார்த்துட்டு இருக்கிறார். குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு பார்த்தா கோடி நன்மை. நம்ம எடுத்த உடனே கேட்போம், ஐயா எனக்கு குரு என் ராசி பார்க்குறாரா, குரு எனக்கு நல்லது செய்வாரா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்றோம். ஏன்னா குரு பகவான் பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு வீட்டுக்கு சூப்பராக வேலை செய்வார். எப்பயுமே குருவுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது. அப்போ மிதுன ராசியில் இருக்கிற குரு பகவான் ஐந்தாம் இடமா துலா ராசி பார்க்குறாரு, ஏழாம் இடமா பார்த்தா தன் சொந்த ராசியான தனுசு ராசி பார்க்குறாரு, ஒன்பதாம் இடமா உங்க ராசி தான் பார்க்குறாரு. அதுதான் குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மைன்னு சொல்றது. அப்போ குரு பகவான் உங்க ராசி பார்க்குறாரா, அற்புதமான காலம். அப்போ குரு பார்க்கும்போது என்ன முதல்ல கொடுப்பாரு? புத்திர பாக்கியத்தை கொடுப்பாரு, புத்திர செல்வத்தை கொடுப்பார். குழந்தை வரம் இல்லாமல் தவி தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு குரு பார்வைப்படும் போது புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். அது போக குரு பகவான் பார் பார்க்கும்போது திருமண தடைகள் விலகும். அதாவது கல்யாணம் பண்ணோம்னா கூட குரு பார்த்து தான் கல்யாணம் பண்ண முடியும். குரு பார்க்கலன்னா கல்யாணம் பண்ண முடியாது. அந்த காலத்தில் இருபத்தி ஏழு பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாங்க. அப்போல்லாம் யாருக்கும் அதாவதுன்றது ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்தாங்கன்ற பேச்சு கிடையாது. காலப்போக்கில் இருபத்தி ஏழுன்றது இருபத்தஞ்சி, இருபத்தி ரெண்டு, பதினெட்டு, பதினஞ்சு, பன்னெண்டு, ஒம்பது, ஏழு, அஞ்சு, இப்போ அஞ்சு பொறுத்து இருந்தால் போதுங்க அப்படின்னு பார்க்குற காலத்துக்கு வந்துட்டாங்க. சரிங்களா? அப்போ குருவுடைய பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால திருமண யோகம் இந்த மாதம் சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட நான் சொல்கிறது அதாவது உங்களுக்கு ஒரு பதினஞ்சு தேதிக்கு மேலே ஏன்னா உங்களுக்கு தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. தை மாதம் பிறந்தது அப்படின்னா மார்கழி மாதத்தில் மேக்சிமம் இந்த திருமணம் இந்த மாதிரி விஷயமெல்லாம் பேச மாட்டாங்க இல்லைங்களா? தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்கிற மாதிரி தை பிறந்தது அப்படின்னா உங்களுக்கு திருமண தடைகள் கண்டிப்பாக விலகும். மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சரி, இல்லை பெண் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மாப்பிள்ளைகளுக்கும் சரி, இவங்களுக்கு எல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு வந்து மாங்கல்ய யோகம் உங்களுக்கு கொடுப்பாரு. அப்போ புத்திர செல்வம் தடைகள் விலகும், திருமண தடைகள் கண்டிப்பாக நீங்கும். அப்போ உங்களுக்கு மாங்கல்ய பலம் உங்களுக்கு ஓரளவுக்கு அதிகரிக்கும்னு சொல்லலாம். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ஒரு கிரகம் இல்லை, ரெண்டு கிரகம் இல்லை, நாலு கிரகங்கள் உட்காந்துருக்குது. பதினொன்றாம் இடம்ன்றது லாபஸ்தானம். ஒவ்வொரு மனிதருக்குமே நம்ம பார்க்க வேண்டிய இடம், முக்கியமான இடம் எதுன்னா பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடம்னா லாபஸ்தானம். அப்போ அந்த லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கக்கூடிய கிரகம் வந்து எத்தனை கிரகம் உட்காந்துருக்கிறாருன்னா நாலு கிரகங்கள் உட்காந்துருக்குது. இதுவே ஒரு பெரிய விஷயங்க. மாத கிரகங்கள் சொல்கிறதே இந்த நாலு கிரகங்கள் தான். ஏன்னா வருட கிரகங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகு, கேது, குரு, சனி. அப்போ இந்த சனி பகவான் உங்களுக்கு ஃபேவராக இல்லை, குரு ஃபேவராக இருக்கிறார், நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரகங்கள் சொல்கிறதே நாலு கிரகங்கள், முக்கியமான கிரகங்கள் யார்? செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன். அப்போ இந்த நாலு கிரகங்களும் பதினொன்றாம் இட லாபஸ்தானத்தில் உட்காந்து ஐந்து யோகத்தை ஏற்படுத்தி உட்காந்துருக்கிறாங்க உங்களுக்கு லாபஸ்தானத்தில். இப்படி ஏற்பட்ட காலம் பாருங்க, அற்புதமான காலம். நாலு கிரகங்கள் ஐந்து யோகம். அது எப்படிங்க வரும்? குரு வீட்டில் செவ்வாய் உட்காந்துருக்கிறதுனால குருமங்கள யோகம் ஃபர்ஸ்ட் யோகம். குரு வீட்டில் சூரியன் வந்து உட்காந்துருக்கிறதுனால தேவகுரு அசுரகுரு ரெண்டு கு குரு பகவான் அந்த இடத்துல தொடர்பு கொள்றதுனால அது ஒரு யோகம். மூணாவது பார்த்தா குருவும் செவ்வாய் குரு மங்கள யோகம், அதாவது சூரிய மங்கள யோகம். மூணாவது சூரியனும் செவ்வாய் இருக்குதுங்களா, சூரிய மங்கள யோகம். அடுத்தது சுக்கிரனும் அங்கே உட்காந்துருக்கிறாரு, அப்போ சுக்கிர மங்கள யோகம். அடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு புதன் உட்காந்துருக்கிறாரு, அப்போ புதனும் சூரியனும் இருக்கிறதுனால புதன் ஆதித்ய யோகம். சூரியனும் புதனும் உட்காந்துருக்கிறதுனால புதன் ஆதித்ய யோகம். சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறதுனால சுக்கிரமங்கல யோகம். குரு வீட்டில் செவ்வாய் உட்காந்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா குரு மங்கள யோகம். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது குரு வீட்டில் சூரியன் உட்காந்துருக்கிறது, இரு ராஜகிரகங்கள் ஒன்றா உட்காந்துருக்கிறது, அது அற்புதமான காலம். இந்த மாதிரி எல்லாம் உட்காந்துருக்கக்கூடிய காலம் பார்த்தா சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இந்த மாதிரி இருந்தால் இதுக்கு என்னென்ன முயற்சி பண்ணலாம்? ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். லாபஸ்தானம் நாலு காசு சம்பாரிச்சிருவீங்க. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். கேமராவுக்கு முன்னாடி உட்காந்து சிஸ்டத்துக்கு பக்கத்தில் உட்காந்து வேலை செய்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு மீடிட்டருங்க, நான் ஒரு சேனல் வச்சுருக்கேன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கட்டன்றது வந்து இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தில் உட்காந்து நான் ஒர்க் பண்ணுறேன். கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா நான் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன். எல்லாரும் ஏதோ ஒரு சூழலில் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய தருணம் இந்த ஜனவரி மாதம். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு எல்லாமே ஃபேவராக இருக்கிறதுனால முயற்சி மட்டும் எடுங்க, எல்லாமே உங்களை தேடி வரும்னு சொல்கிறேன். இந்த மாதிரி நேரத்தில் தான் அதாவது பெரிய மனுஷாக்களுடைய நட்பு கிடைக்கிறது. அரசியல்வாதி, மேலதிகாரி, அது மாதிரி பார்த்தோன்னா முக்கியமான ஆளுங்களுடைய தொடர்பு கிடைக்கிறதுல இந்த மாதிரி நேரத்தில் தான். சரிங்களா? மொத்தத்தில் கும்பராசிக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு அற்புதமான ஒரு காலம். பூர்வ புண்ணிய குருவாக இருக்கிறாரு. பூர்வத்தில் சொந்த பந்தத்துக்குள்ளார ஏற்பட்ட சங்கடமெல்லாம் சரியாகும், பயப்பட வேண்டாம். பிரிஞ்சவங்கெல்லாம் ஒன்றா சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அது தவிர பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜென்ம ராகு கலஸ்திர கேது, கேது பகவான் பாருங்க உங்களுக்கு வந்து மாங்கலியத்தை சப்போர்ட் பண்ணுறாரு. ஆனால் காலச்சுத்தன பாம்பு மாதிரி உங்கள் ராசியில் உட்காந்து இருக்கக்கூடிய ராகு பகவான் மட்டும் கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறாரு. முடிஞ்சால் நீங்கள் காலாஸ்திரி ஒரு தடவை போயிட்டு வாங்க கண்டிப்பாக. இப்போ தான் போகணுன்றதெல்லாம் இல்லை. அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி தான் ராகு கேது பயிற்சி ஆகிறாரு. அதுக்குள்ளார ஒரு தடவை காலாஸ்திரி போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் குரு பார்வை ஒம்பது, கேது பார்வை ஏழு பார்க்கக்கூடிய தருணம் இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். இதை தாண்டி உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.